அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர் ஒருவரின் கேள்வி, அதாவது your company has justified a violation of your salary, please accept or reject within three days on MUDAD அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்எம்எஸ் வந்திருக்கு. இது என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. ஆக்சுவலாக உங்கள் கம்பெனி வந்து ஒரு குறிப்பிட்ட டேட்டில் வந்து சேலரி கொடுத்துட்ருக்குறாங்க. உங்கள் உங்களை வந்து முத்தாதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட டேட்டில் சேலரி கொடுக்காட்டி முத்தாதுலேருந்து அவங்களுக்கு ஒரு கொஸ்டினரி போகும். ஸோ அதை ஜஸ்டிஃபை பண்ணணும். தொடர்ந்து மூணு மாதம் வந்து சேலரி தராட்டி அவங்களுடைய சேவைகள் அனைத்தும் பாதி டோட்டலாக பிளாக் பண்ணிடுவாங்க. அவங்களுடைய கம்பெனி போர்ட்டல் எல்லாமே பிளாக் பண்ணிடுவாங்க. ஸோ அதற்காக அவங்க ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. மோஸ்ட்லி உங்களுக்கு சம்பளம் கையில் கொடுத்துட்டாங்க, இல்லாட்டி வேறு ஏதாவது அக்கௌண்ட்டில் போட்டாங்க அப்படின்னா நீங்கள் இதை அக்செப்ட் பண்ணுங்கள். இல்லை டிலே பண்ணி தராங்க, கம்பெனி வந்து உங்கள்கிட்ட பெ பெர்மிஷன் கேட்டிருக்காங்க, டிலே பண்ணி தரோம், இல்லை ஒரு டென் டேஸ் கழிச்சு தராங்க அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இல்லை உங்களுக்கு கம்பெனி மேலே உங்களுக்கும் கம்பெனிக்கும் இடையில சேலரியே தரல அப்படின்னா இதை ரிஜெக்ட் பண்ணி விடுங்க. சரிங்களா? இன்டர்னலாக உங்கள் ஹெச்ஆர் கிட்ட பேசிவிட்டு ஃபர்தர் ஸ்டெப்ஸ் எடுங்க. நீங்கள் மூணு நாளைக்கு எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்காட்டி அதை அக்செப்ட் பண்ண மாதிரி தான் கருதப்படும். ஓகே, ஸோ உங்களுக்கு கம்பெனிக்கு வந்து சேலரி எதுவும் தரல, உங்களுக்கு கம்பெனி எதிர்த்து நீங்கள் கேஸ் போட போகிறீங்க அப்படின்னா இதை ரிஜெக்ட் பண்ணி விடுங்க. இல்லை மோஸ்ட்லி சுமூகமாக போகணும், கம்பெனி சேலரி கரெக்டாக தந்துடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை அக்செப்ட் பண்ணுங்கள். இல்லாட்டி அப்படியே விட்டுருங்க. ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.